திருக்குறள் எட்டு பிறவியிலிருந்து விடுபட. தாள் சேர்ந்தார் இது அப்படியே இருக்கட்டும். கல்லால் அதை இரண்டாக பிரிக்க வேண்டும். தாள் சேர்ந்தார் இதனுடன் கல் என்ற வார்த்தையை சேர்க்க வேண்டும். அப்போது தாள் சேர்ந்தார்கள். இப்போது பொருள் நன்றாக புரியும். அந்தணன் காலில் வணங்குபவர்கள், பாதத்திலேயே சரணாகதி அடைபவர்கள், இது போன்ற பொருள் எல்லாம் வரும். குழப்பமாக உள்ளதா? என்ன செய்வது? கடவுள் எழுதியது. சிந்தனையை சோதித்து பார்க்கிறார். நாம் கொடுத்த சிந்தனை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று சோதிக்கிறார். அதானே அவருடைய விளையாட்டு. இப்போது கல்லால் அந்த கா எடுத்து விடுங்கள். தாள் சேர்ந்தார் அதனுடன் இல்லால் சேர்த்து கொள்ளுங்கள். தாள் சேர்ந்தார் இல்லால். இப்போது புரியும் நன்றாக. அந்தணன் அவர்களுடைய பாதத்தை வணங்காதவர்கள். பிறவாழி அப்படி என்றால் பிறப்பு வழியில் இருந்து பிறந்து கொண்டே இருப்பது. நீந்தல் அப்படி என்றால் பிறவியிலிருந்து விடுபடுதல். க மனதை கண்களை பார்க்கும்படி கொண்டு செல்லுங்கள். தியானம் இருங்கள். படுக்கும்போது ஓம் என்று மனதில் நினைத்து கொண்டு இருங்கள். தூக்கம் விரைவில் வந்துவிடும்.